ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
வியாச முனிவர் சனத்குமார முனிவரை பார்த்து, தவ ஞானியே, சிவபெருமான் பரசுராமருக்கு துலா புருஷ தானத்தை உபதேசம் பண்ணினார்னு சொன்னீங்க. பரசுராமன் பரிசுத்தராச்சே, சத்திரிய குலத்தை சேர்ந்த அவர் தவம் செய்யறதுக்கும் சிவபெருமான் அவருக்கு இந்த விரதத்தை உபதேசிக்கிறதுக்கும் என்ன காரணம்? அதை தயவு செஞ்சு சொல்லுங்கன்னு கேட்டார். சனத்குமார முனிவர் சொல்ல ஆரம்பிச்சார். வியாசரே, சிவபக்தரான பரசுராமரோட பிறப்பையும் அவர் ஆற்றல் அடைஞ்ச வகையையும் துலாபுருஷ தானம் செஞ்ச காரணத்தையும் நீங்க விரும்புறதால சொல்றேன் கேளுங்க. முந்தி ஒரு காலத்துல தர்மவானான குசிகன்னு ஒரு ராஜா இருந்தார். அவருக்கு ஒரு பலசாலியான புத்திரன் பிறக்கணும்னு விருப்பப்பட்டார். அதுக்காக தன் உடலை வருத்தி கடுமையா தவம் செஞ்சார். இந்திரனை தரிசிச்சார். அவரையே மகனா அடைஞ்சார். அந்த பையனுக்கு காதின்னு பேர் உண்டாச்சு. அந்த காதி பெரியவனாகி கல்யாணம் ஆனதும் அவருக்கு சத்தியவதின்னு ஒரு பொண்ணு பிறந்தது. சத்தியவதிய ரிசிக முனிவர் கல்யாணம் செஞ்சுக்கிட்டார். காதி ராஜாவோட சந்ததி விருத்தியாக ரிசிக முனிவர் அவருக்காக ஒரு யாகம் நடத்தினார். அதிலிருந்து 2 பிரசாதங்கள் தோன்றுச்சு. ஒரு குறிப்பிட்ட பிரசாதத்தை எடுத்து அவங்க அம்மா கிட்ட கொடுக்க சொல்லி சத்தியவதி கையில கொடுத்தார். அதை சாப்பிட்டா அவங்க கர்ப்பத்திலிருந்து யாராலையும் ஜெயிக்க முடியாத ஒரு சத்திரிய சிரேஷ்டன் பிறப்பான்னு சொன்னார். இன்னொரு பிரசாதத்தை சத்தியவதி சாப்பிட்டா பிராமண தர்மங்கள்ல சிறந்து விளங்குற தன்னை மாதிரியே ஒரு மகன் பிறப்பான்னு சொன்னார். நீ இதையும் உங்க அம்மா இதையும் சாப்பிடுங்கன்னு சொல்லி தனித்தனியா எடுத்து கொடுத்துட்டு தவம் இருக்க காட்டுக்கு போயிட்டார். அப்போ அவரோட மாமனாரான காதிராஜன் அவர் மனைவியோட ரிசிக முனிவர் ஆசிரமத்துக்கு வந்தார். முனி பத்தினி சத்தியவதி அவங்க அம்மா அப்பாவை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்கள வரவேத்தாங்க. ரிசிக முனிவர் கொடுத்த பிரசாதங்கள் ரெண்டையும் அவங்க அம்மா கிட்ட கொடுத்து முனிவர் சொன்னதையும் எடுத்து சொன்னாங்க. ஆனா அவங்க அம்மா அதை நம்பாம வஞ்சக எண்ணத்தோட தான் சாப்பிட வேண்டியதை சத்தியவதிக்கும் சத்தியவதி சாப்பிட வேண்டியதை தானும் சாப்பிட்டாங்க. அதனால சத்தியவதிக்கு சத்திரிய குணங்கள் நிறைஞ்ச ஒரு சிசு அவங்க கர்ப்பத்துல உருவானது. அப்புறம் ஒரு சமயம் ரிசிக முனிவர் தன் மனைவியோட கர்ப்பத்துல இருக்கிற அந்த பயங்கரமான சிசுவை ஞான திருஷ்டியில தெரிஞ்சுக்கிட்டார். சத்தியவதியை பார்த்து, பெண்ணே, உங்க அம்மா உன்னை ஏமாத்திட்டாங்க. மகா தபசியா உனக்கு ஒரு தம்பி பிறக்க போறான். அவன் அவனோட வேத ஞானத்தால உலகங்கள் எல்லாத்துலயும் புகழடைவான்னு சொன்னார். அதை கேட்டதும் சத்தியவதி தன் கணவனை பார்த்து கும்பிட்டு பணிவா, நாயகரே, அப்படின்னா நமக்கு யாராலையும் ஜெயிக்க முடியாத சத்திரிய குணங்கள் நிறைஞ்ச மகன் பிறப்பானா? பிராமண தர்மங்கள்ல உங்களை மாதிரியே சிறந்து விளங்குற மகன் பிறக்க மாட்டானா? சகல சாஸ்திரங்களையும் தெரிஞ்ச நீங்க சொல்றது சரியில்லைன்னு சொன்னார். அதுக்கு அவர், அடி பெண்ணே, நான் அப்படி சொல்லல, உங்க அம்மா தான் அப்படி செஞ்சாங்கன்னு சொன்னார். அதுக்கு சத்தியவதி, நாதா, புது உலகங்களையும் உங்களால படைக்க முடியும், எனக்கு நல்ல மகன் பிறக்க தயை செய்யணும்னு சொன்னாங்க. அதுக்கு ரிசிக முனிவர், ஐயோ, நான் அக்னி தேவனை பார்த்து அந்த பிரசாதம் உண்டாரப்ப ஜெபிச்ச மந்திரம் அந்த மாதிரி இல்லையே, நான் விளையாட்டா கூட பொய் சொல்ல மாட்டேன்னு சொன்னார். அதை கேட்ட சத்தியவதி, சுவாமி, அப்படின்னா சத்திரிய குணங்கள் நிறைஞ்ச அந்த பிள்ளை நமக்கு பேரனா பிறக்கட்டும், மகனா வேண்டாம்னு சொன்னாங்க. அதுக்கு ரிசிக முனிவர், பெண்ணே, நான் மகனோ பேரனோ ஏற்றத்தாழ்வு பார்க்க மாட்டேன், இருந்தாலும் உன் விருப்பப்படியே ஆகட்டும்னு சொன்னார். அவங்களுக்கு மகனா ஜமதக்னி முனிவர் பிறந்தார். ஜமதக்னி முனிவருக்கு மகனா தவம், புலனடக்கம் முதலான நல்ல குணங்களோட சத்திரிய குணமான போர் குணமும் நிறைஞ்ச பரசுராமர் பிறந்தார். காதிராஜாவோட மனைவிக்கு தவத்துல சிறந்த அக்னிக்கு சமமான பிரம்ம தேஜஸோட கூடின விஸ்வாமித்ர முனிவர் மகனா பிறந்தார்.